ஆரியத்துக்கும் சற்றும் குறையில்லாம ஆரியம் என்னென்ன வேலையெல்லாம் செய்யுதா, அபகரிக்குதா, திரிபுவாதம் செய்தா, அடையாளத்தை அழிக்க பார்க்கிறதா, நீங்க சொல்ற அந்த தனித்தனி தேசிய இனங்களுடைய எல்லை கோட்டுகளை அழிச்சு ஒற்றை தேசியமா மாற்ற பார்க்கிறதா, அதே தான் திராவிடம் செய்யுது. தனித்தனி மாநிலங்களுடைய அந்த தனித்தன்மையை எடுத்து நம்ம திராவிடம் அப்படின்னு சொல்லியதே தவிர மற்ற தென்னிந்திய மாநிலங்கள்ல திராவிடம்னா என்னன்ற புரிதல் இல்லை. அது போன்று சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் வந்ததுன்னு அவங்க சொல்றாங்களா, இவங்க திராவிட மொழி குடும்பத்துல ஒன்றுதான் தமிழ்னு சொல்றாங்க. இப்போ கீழடி திராவிட நாகரிகம்னு இவங்க சொல்லிடுறாங்க. அவங்க ஏன் வந்து இங்க வள்ளலார் கோயில்ல அவர் வள்ளலார் இந்துன்னு சொல்ல மாட்டாங்க, இவங்களே தான் கிட்டத்தட்ட வள்ளலார் திராவிடர்னு சொல்லிடுவாங்க போல இருக்கே. அப்போ ஏதோ ஒரு வகையில தமிழுக்கோ அல்லது தமிழருக்கோ இருக்கிறத இவங்க ரெண்டு பேரும் தான் பிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டுகளை தமிழ் தேசியவாதிகள் இப்போ முன்வைக்கிறாங்க.
அதான் பிரிச்சுக்கிறாங்கன்றது இல்லை, தமிழ் தான் மூத்த மொழின்னு இப்போ கால்டுவெல்லே சொல்லியிருக்காரு. தமிழ் தான் மூத்த மொழி, தமிழிலிருந்து தான் அதெல்லாம் ஒரே குடும்பம்னு சொன்னாலும் இதிலிருந்து சிதைஞ்சு போனது தான் இது வந்து வேறு எந்த மொழியினுடைய உதவியும் இல்லாமல் இயங்கக்கூடியது. இது செம்மொழின்ற சொல்ல கூட கால்டுவெல் சொல்லியிருக்கார் தமிழுக்கு, வேறு எதுக்கும் சொல்லலை அவர் அவருடைய இதுவில். அப்போ இப்போ வந்து இவங்க வந்து தமிழை தான் முதன்மைப்படுத்துகிறாங்க. இப்போ கீழடி நாகரிகம் எதுவாக இருந்தாலும் தமிழர் நாகரிகன்றதை இப்போ முதலமைச்சர் கூட அறிவித்தார். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர் நாகரிகம் தான் சொன்னார் வழி அதை திராவிட நாகரிகம்னு சொல்லலை.